வணக்கம் மக்களே. சோகமா இருந்த தல dhoni மன்னிப்பு கேட்ட BREVIS, இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 IPL தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தன்னோட கடைசி லீக் போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் அணியை எதிர்கொண்டாங்க. இந்த போட்டியில சிஎஸ்கே அணியோட கேப்டனா dhoni டாஸ் போடும் நிகழ்வுல பங்கேற்றாரு. இதுவே dhoni கேப்டனா பங்கு எடுக்கக்கூடிய கடைசி போட்டி அப்படின்னு ரசிகர்கள் தங்களோட சோகத்தை வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. 2025 IPL தொடர்ல ருதுராஜ் கெய்க்வாட் தான் சிஎஸ்கே அணியோட கேப்டனா இருந்தாரு. 2023 IPL தொடரின் இறுதிப் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கோப்பையை வென்றதுக்கு அப்புறம் dhoni கேப்டன் பதவியிலிருந்து விலகிட்டாரு. 2024ஆம் ஆண்டு முதல் ருதுராஜ் கெய்க்வாட் சிஎஸ்கே அணியோட கேப்டனா செயல்பட்டாரு. 2025 IPL தொடர்ல முதல் 5 போட்டிக்கு அப்புறம் ருத்ராஜ் காயத்தால விலகிட்டாரு. அதன் காரணமா dhoni திரும்பவும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டனா நியமனம் செய்யப்பட்டாரு. இந்த வருஷம் சிஎஸ்கே அணிக்கு மோசமான ஆண்டாகவே அமைஞ்சது. அந்த அணி விளையாடிய முதல் 13 போட்டியில 3 வெற்றிகளை மட்டுமே பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில தன்னோட கடைசி லீக் போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக சிஎஸ்கே அணி விளையாடினாங்க. dhoni இந்த போட்டியில கேப்டனா பங்கேற்றாரு. அடுத்த ஆண்டு IPL தொடர்ல விளையாடுவாரா அப்படின்ற சந்தேகம் ஒருபுறம் இருந்தாலும் இன்னொரு புறம் அவர் கேப்டனா பங்கேற்கும் கடைசி போட்டி இது அப்படின்னு ரசிகர்கள் தங்களோட சோகத்தை வெளிப்படுத்தினாங்க. dhoni அடுத்த வருஷம் விளையாடுவாரு அப்படின்னு சிஎஸ்கே வட்டாரத்துல இருந்து தகவல் வெளியாகி வருது. அதோட இந்த போட்டியில டாஸ் போடும் நிகழ்வின் போது அவர் தன்னோட உடல் தகுதியை பற்றி பேசியிருந்தாரு. அப்போ அவரு தான் நன்றாக இருப்பதா சொல்லியிருந்தாரு. அதனால அவர் திரும்பவும் அடுத்த வருஷம் IPL தொடர்ல விளையாடுறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாகவே தெரியுது. அதோட அவர் சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது கூட அடுத்த வருஷம் IPL தொடர்ல விளையாடுறது பத்தி அடுத்த 8 மாசத்துல முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில குஜராத் அணிக்கு எதிரான கடைசி போட்டியில சிஎஸ்கே சிறப்பா விளையாடி இருக்காங்க. 20 ஓவரோட முடிவுல 5 விக்கெட் இழப்புக்கு 230 ரன்களை குவிச்சிருக்காங்க சிஎஸ்கே அணி. ஆயுஷ் மாத்ரே 34 ரன்களையும், டெவான் கான்வே 52 ரன்களையும், உர்வில் பட்டேல் 37 ரன்களையும், சிவம் தூபே 17 ரன்களையும், dewald brevis 57 ரன்களையும் எடுத்து ஆட்டமிழக்க ஜடேஜா 21 ரன்களை எடுத்து not out பேட்டரா இருந்திருப்பாரு. 6 வீரர்களோட அதிரடியால 20 ஓவரோட முடிவுல சிஎஸ்கே அணி 230 ரன்களை குவிச்சிருப்பாங்க. சிஎஸ்கே சிறப்பா விளையாடிட்டாங்க. சிஎஸ்கே சிறப்பா விளையாண்டது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் dhoni பேட் பிடிக்கல அப்படின்ற கவலை சிஎஸ்கே ரசிகர்களுக்கு இருந்துச்சு. அதே கவலை dhoniக்கும் இருந்துச்சா அப்படின்னு தெரியல. ரொம்ப சோகமா உட்கார்ந்திருப்பாரு dhoni. அந்த டைம்ல களத்துல இருந்த dewald brevis dhoniயை பார்த்து சாரி சொல்லிட்டு நான் இருக்கேன் அப்படின்னு தம்ஸ் அப் காட்டியிருப்பாரு. குஜராத் அணி தோத்தாங்க அப்படின்னா rcb முதல் 2 இடங்களை பிடிச்சிருவாங்க. அதனால rcb ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகத்துல இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.